இருள் நீங்கி வெளிச்சத்தை தருகிறதோ அதே போல எங்களுடைய கஷ்டங்கள் நீக்கி நன்மையை தர வேண்டும் சொல்லி எல்லாம் வல்ல முதல் முழு கடவுளான ஓங்கார ரூபமாக விளங்கக்கூடிய மகா கணபதியை மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணி, மகா கணபதி இல்லாம எந்த ஒரு காரியமும் நடைபெறாது. அதனால மகா கணபதியை நல்லா மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கோ. பிரார்த்தனை பண்ணிக்கின்னு அடுத்தது நாம மூன்று விதமான சக்திகளை இப்பொழுது ஆராதனை பண்ண போறோம். அதிலே முதன்மையாக விளங்கக்கூடியவள் சரஸ்வதி. ஏன்னா கல்விக்கு, ஞானங்களுக்கு, அறிவுக்கு, தொழில் ரீதியான செயலுக்கு முழுமையானவன் யாருன்னா சரஸ்வதி தான். சரஸ்வதி இல்லைன்னா நம்மளால ஞானமா பேச முடியாது, ஒரு பொருளை நம்மளால படிக்க முடியாது. அப்போ நமக்கெல்லாம் அறிவுகளை கொடுத்து நாவுக்கரசி என்று பேர் உண்டு சரஸ்வதிக்கு. நாவுக்கரசி நம் நாவிலே இருந்து நமக்கெல்லாம் அருளாசி வழங்கக்கூடியவள் சரஸ்வதி. அதனால அம்பால சரஸ்வதி அம்பால மனசுல நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்.